வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று சிறப்பாக திருவள்ளுவருடைய திருப்படத்தையும் மறைமலை அடிகளுடைய திருவுருவத்தையும் திறந்து வைத்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக பாடல்கள் பாடினால் சிறப்பாக இருக்கும் என்று கருதி தொடக்கத்திலே திருவள்ளுவரை பற்றி பாடிய பாடல். இந்த பாடல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களால் திருவள்ளுவர் ஆண்டு ஈராயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதப்பட்ட பாடல். அடுத்த பாடல் மறைமலையடிகளை பற்றி. நேரம் இருந்தால் அடுத்து சில பாடல்கள் பாடுவேன். தொடக்கமாக திருக்குறள் பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா, திருக்குறள் பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா, இருக்கும் முன்னிலையினில் இனி உயர்ந்தானையா, இருக்கும் முன்னிலையினில் இனி உயர்ந்தானையா, இழிவில்லையா உடல் சிமிழா, இழிவில்லையா உடல் சிமிழா. திருக்குறள் பிறந்திரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா, இருக்கும் முன்னிலையினில் இனி உயர்ந்தானையா, இழிவில்லையா உடல் சிமிழா. பிறப்பினில் உயர்வு தாழ்வு ஒழிந்ததா, பிறப்பினில் உயர்வு தாழ்வு ஒழிந்ததா அடவோய், பிறப்பினில் உயர்வு தாழ்வு ஒழிந்ததா அடவோய், பேசினை எழுதினை விரைப்பாய் மறப்பிள்ளை தம்பி உன் மடத்தனம் கயமை மற்றதற்கோ விழ சிறப்பாய், மற்றதற்கோ விழ சிறப்பாய். பசி ஒழித்தனையா பிணி ஒழித்தனையா, பசி ஒழித்தனையா பிணி ஒழித்தனையா, பகை புறம் வேர் அறுத்தனையா, பசி ஒழித்தனையா பிணி ஒழித்தனையா, பகை புறம் வேர் அறுத்தனையா, வசிக்கவும் குடிலில்லா வாடுவோர் தமக்கே வாழ்வில்லை உயிர் என்ன தீனையா, வாழ்வில்லை உயிர் என்ன தீனையா. ஏய்ப்பவர் ஒருபால் மேய்ப்பவர் ஒருபால், ஏய்ப்பவர் ஒருபால் மேய்ப்பவர் ஒருபால் ஏழையர் துடித்தனர் அவர்வால். காய்ப்பதிங்கொருபால் கனிவதிங்கொருபால் காய்ப்பதிங்கொருபால் கனிவதிங்கொருபால் காய்பவர் பெறுவதிங்கு எவர்வால். சொல்லுதல் எளிது செய்தலே உயர்வென, சொல்லுதல் எளிது செய்தலே உயர்வென சொல்லிட்டடானம் முப்பால். வெல்லுநாள் அன்றோ விழா கொண்டாட்டம் வினையட விளைவட இப்பால். வெல்லுநாள் அன்றோ விழா கொண்டாட்டம் வினையட விளைவட இப்பால். திருக்குறள் பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா இருக்கும் முன்னிலையினில் இமி உயர்ந்தனையா இழிவில்லையா உடல் திமிழா. பாடம் நல்லா இருந்தா இந்த கைத்தட்டுங்க. இது மகிழ்ச்சியா இருக்கும். பாட்டு நல்லா கேட்டாங்களா? நீங்க உற்று கேட்டீங்களா? நல்லா பாட்டு பாட்டு அது அதுக்காக தான் ஒரு சரி. அடுத்து திரு திருவள்ளுவர் படத்தை திறந்து வச்சாங்க. அடுத்து மறைமலை அடிகளார் படத்தை திறந்து வச்சாங்க. அடிகளாரை பற்றி பாவலர் பெருஞ்சித்திரனார் பாடிய பாடல். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர். இந்த படத்துல இருக்காங்க அவரை பற்றி. மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர் மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர் மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. குறைவரும் நூல் பல நிறைவுற தந்தவர் குனிதலை நிமிர்த்தியவர். குறைவரும் நூல் பல நிறைவுற தந்தவர் குனிதலை நிமிர்த்தியவர். செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர், செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர் மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. துறைமிகு ஆங்கிலம் மறைவட மொழியோடு, துறைமிகு ஆங்கிலம் மறைவட மொழியோடு தூய்தமிழ் பேர் அறிஞர் தனித்தமிழ் தோற்றிய ஓர் அறிஞர், தனித்தமிழ் தோற்றிய ஓர் அறிஞர். கலை செய்யும் பிற மொழி முறையற புகுத்திய கயமையை விலக்கியவர், தமிழினை கசடர துலக்கியவர், தமிழினை கசடர துலக்கியவர்.
கலக்கமில் அறிவினால் இலக்கண இலக்கிய கடகடந்தேறியவர். இந்தியை கசடர கடிந்துரை வீறியவர். நலத்துறை குறுந்தமிழ் குளந்தரை தெழுந்திட நாள்தோறும் எண்ணியவர். அறிவியல் எழுதினார், நெறிமுறை கூறினார், ஆய்வு செய்திரம் உரைத்தார். ஆரியர் அடங்கிடத்தாம் மரம் உரைத்தார். செறிவுறும் கருத்தினால் முறிவுற மடமையை சினத்தோடு தாக்கியவர். குலவெறி சிறுமையை போக்கியவர். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர். மனங்கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. அடுத்ததாக பாவேந்தரை பற்றி ஒரு பாவேந்தர் எழுதிய பாடல். உங்கள் மகா மா மாப்பாவலர் பாரதியாரை பற்றி தெரியும். அவர் அளவுக்கு கூட இவர் அவரை விட சிறந்து விளங்கி விளங்கியவர் நம்முடைய பாரதிதாசன். அவர் தொடாத துறைகளே எல்லா துறைகளிலும் பெண்கள், மூட நம்பிக்கை, தமிழ் மொழி, இனம், நாடு, இயற்கை, சமுதாயம், கைம்பெண் மொழி எல்லா துறையிலும் பாடியிருக்கார். மிகச்சிறந்த பாவலர். அவர்லாம் தமிழ்நாட்டில் இல்லாம அல்ல புதுச்சேரியில் இல்லாம வேறு சில மாநிலங்களிலோ அல்லது வேறு சில நாடுகளிலோ பிறந்திருந்தா அவருக்கு உள்ள பெருமை வந்து உலகத்தரம் வாய்ந்தது. அவருடைய அழகின் சிரிப்புலாம் அவ்வளோ அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கெல்லாம். அந்த பாவலர் தொடாத துறையிலே இல்லை. இந்த ஒரு ஏட்டை எடுக்கிறாரு, எழுத போறாரு, உடனே மலை வருது, சோலை வருது, ஆறு வருது, கதிரவன் வருது, நிலவு வருது, அழகிய பெண்கள் வர்றாங்க, சில சின்ன பிள்ளைகள்லாம் வருது. என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு என்றெல்லாம் அந்த அந்த இயற்கை பொருட்கள்லாம் கேட்குது. அப்பொழுது இந்த புலவனுக்கு என்ன நேர்கிறது என்பதை பாருங்கள். ஒரு ஏட்டை எடுக்கிறார், பாடலை எழுத தொடங்குகின்றார், பாடல் பிறக்கிறது. ஏடெடுத்தே கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஏடெடுத்தே கவி ஒன்று வரைந்திட என்னை ஏட்டுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும்.
காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை திறந்திட எத்தனைக்கும் ஆடுமையில் நிகர் பெண்டிரெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்பார், அன்பினை சித்திரம் செய்க என்பார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். மாலை பொழுதினில் மேற்கிசையில் விழும் மாணிக்கம் பரிதி காட்சி தரும். வேலை சுமந்திடும் வீரரின் தோல் உயர் கற்பினை சொல்லி வரைய எண்ணும் கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின. இவைகள்லாம் வந்து என்னை பாடு, என்னை பாடு, என்னை பாடு என்கின்ற பொழுது புலவனுக்கு என்ன நேர்கிறது பாருங்கள். இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள எந்த தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். இந்த மக்கள் இன்பத்துல தூங்குவாங்க, ஆனா தமிழ் மக்கள் துன்பத்திலையும் தூங்குறாங்க. எப்படி தூங்க முடியுது? இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள எந்த தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கிய ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை வந்து விட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், வாழ்வினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும், தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், தங்கள் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். நேரம் இருந்தால் ஒரு ஒரு பாடல் பாடுறேன். இந்த பாட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த மெட்டு. இந்த பஜனை பாட்டுலாம் கேட்டிருக்கீங்க, மார்கழி மாதம் கேட்டிருக்கீங்களா? மார்கழி மாதம் பஜனை பாடல் கேட்டிருக்கீங்களா ஐயா? மார்கழி மாதம் பஜனை பாட்டு எங்க ஊர்களில் கிராமத்தில் பாடுவாங்க. இந்த மார்கழி மாதம், மார்கழி மாதம் திருவாதிரை நாள் வரப்போகுது ஐயே, அப்படி ஒரு பாட்டு தெரியுமா உங்களுக்கு? சுகலாம் பரதன ததிவர்ண தேவா செல்வ விநாயகனே சூதுவாது. இந்த மெட்டில நம்முடைய பாவலர் பெருஞ்சித்தன் அவர்கள் பாடிய பாட்டு இப்பொழுது பாடப் போகிறேன். கூர்ந்து கேளுங்க. ஐம்பதினாயிரம் ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொய்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை குலைப்பேனோ. ஐம்பதினாயிரம் ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொய்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை குலைப்பேனோ. மெய்யின் முன் பிறந்து மேந்தமிழ் பாடி மேம்பட்டு வாழாமல் பொய்யின் பின் பிறந்த புகழ்மொழி பேசி என் பூந்தை அறுப்பேனோ. வந்தவர் செந்தமிழ் பாடி உயிர்நலம் தேடி என் சித்தத்தை உயர்த்தாமல் வந்தவர் மொழியாம் வடமொழி பேசி என் வாழ்வை குலைப்பேனோ. ஐம்பதினாயிரம் ஆண்டு முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொய்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை குலைப்பேனோ. சிலம்பு மேகலையினை சிந்தாமணியினை சீருறம் பாடாமல் புலம்பு பாரதத்தினை வில்லி பாரதத்தினை போற்றி நான் மகிழ்வேனோ. வள்ளுவன் குறளை தொகையினை பாட்டை வாய்மகிழ்ந்துரைக்காமல் வள்ளுவன் குறளை தொகையினை பாட்டை வாய்மகிழ்ந்துரைக்காமல் எள்ளுறும் மனுவை வேதத்தை பாடியன் இனத்தை புதைப்பேனோ. வடவரின் மொழியை இந்தியன் பேயை வழி வழி தவிர்க்காமல் வள்ளுவன் குறளை வடவரின் மொழியை இந்தியன் பேயை வழி வழி தவிர்க்காமல் முடவனை போல் ஒரு குருடனை போல் மனோ முரண்பட கிடப்பேனோ. அற்றை நாள் பிறந்த அருந்தமிழ் தாயை அரியணை ஏற்றாமல் அற்றை நாள் பிறந்த அருந்தமிழ் தாயை அரியணை ஏற்றாமல் மற்றையர் ஆக்கி மதித்துணம் வெம்பியன் மானத்தை இழப்பேனோ.
ஐம்பதினாயிரம் ஆண்டும் முன் பிறந்த அருந்தமிழ் வளர்க்காமல் மொயம்பிலதான வடமொழி பேசி என் வாழ்வை துளைத்தேனோ. அனைவருக்கும் நன்றி.
நெஞ்சம் நிறைந்த வாழ்த்து. மிக அருமையாக.